ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல பதினெட்டாவது பாடல் பார்க்க போறோம். செய்த பின் வானவரும் செயலாற்றா நெய்தவள் வேள்வியை முற்றிட நின்றான் ஐயமில் சிந்தையர் அந்தணர் தம்பால் வையமும் யாவும் வழங்க வலித்தான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். செய்த பின் மாவலி அவ்வாறு விண்ணையும் மண்ணையும் வவ்வுதல் செய்த பிறகு வானவரும் செயலாற்றா தேவர்களும் செய்ய இயலாத நெய்தவள் வேள்வியை, நெய் மிகுந்து அவிரி வழங்கும் வேள்வியை முற்றிட நின்றான். செய்து நிறைவேற்ற நினைத்தவனாகி ஐயமில் சிந்தையர் ஐயமில்லாத உள்ளமுடையவராகிய அந்தணர் தம்பால் அந்தணர்களிடத்திலே வையமும் யாவும் பூமியையும் மற்றவை மற்றெல்லாவற்றையும் வழங்க வலித்தான், வழங்க துணிந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல வானவரும் செயலாற்றா அப்படின்னு வர்ற இடத்துல செயல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், செய்தலை குறிக்கும். ஆற்றா அப்படிங்கிறது முடியாத, செய்ய முடியாத அப்படிங்கிறதான் செயலாற்றா அப்படின்னு சொல்றாரு. அதாவது தேவர்களால் கூட செய்ய முடியாத யாக யஜ்ஞங்களை செய்ய மகாபலி துணிந்தான் அப்படின்னு. ஏன்னா போன பாட்டுல நம்ம வானமும் வையமும் வவ்வுதல் செய்தான் அப்படின்னு பார்த்தோம்ல, அது எதற்காக அப்படி அப்படி விண்ணுலகமும் மண்ணுலகையும் எல்லாத்தையும் கவர நினைத்து அவன் ஹோம யாக யஜ்ஞங்களை செய்ய துணிந்தான். தேவர்களால கூட இந்த மாதிரியான வேள்வியை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். நெய்தவள் வேள்வி அப்படின்னு சொல்றாரு. இது குறிப்பா ஏன் நெய்தவள் அப்படின்னு சொல்லணும்னா, இது வந்து ஊனெல்லாம் விலக்கிட்டு நெய் ஹவிச வச்சு பண்ணக்கூடிய யாக யஜ்ஞம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நரபலி, மாமிசத்தெல்லாம் ஊனெல்லாம் கொடுக்கக்கூடிய அபிச்சார ஹோமம் அப்படின்னும் சில ஹோமங்கள் இருக்கு. அது வந்து மற்றவர்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ற ஹோமம். இது வந்து உலகம் சிறப்பதற்காக செய்வது. இது நெய் தவள். அதனாலதான் நெய் தவள் வேள்வி அப்படின்னு வேள்வியிலேயே நிறைய வகை இருக்கு. இந்த இடத்துல நெய் தவள்னு குறிப்பிட்டு சொல்றாரு. அதே மாதிரி முற்றிட நின்றான் அப்படின்னா முற்றிட நின்றவனாகி அப்படின்னு அர்த்தம் பண்ண பார்த்தோம்ல, அதாவது அதை செய்ய முடிக்கிறதுக்கு துணிந்தவனாகி அப்படின்னு. ஏன்னா இந்த பாடலை படிக்கும் பொழுது நம்ம எப்படி படிக்கணும்னா, நெய்தவள் வேள்வியை முற்றிட நின்றவனாகி வையமும் யாவும் வழங்க வலித்தான் அப்படின்னு. நின்றான் வலித்தான் அப்படின்னு பார்க்க கூடாது, நின்றவனாகி வலித்தான் அப்படின்னு. இது வந்து முற்றெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் அப்படின்னு மூன்று விதமான எச்சங்கள் இருக்கு. எஞ்சி நிற்பது, பொருள் முடியாமல் எஞ்சி நிற்பது. அதனை தொடர்ந்து பெயர் சொல் வந்தா பெயரெச்சம், வினைச்சொல் வந்தா வினையெச்சம், வினை முற்று வந்தா வினை இது முற்றெச்சம். இப்போ உதாரணத்துக்கு தந்த கந்தன், தருகின்ற கந்தன், தரும் கந்தன் அப்படின்னு வர்ற இடத்துல தந்த, தருகின்ற, தரும், தரும் யாரு அப்படின்னு முற்று பெறாமல் இருக்கு. அதனை தொடர்ந்து கந்தன்கிற பெயர் சொல் வருது இல்ல, அதனால அது பெயரெச்சம். அதனாலதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல கூட செல்லா காசு, ஓடா குதிரை அப்படின்னா ஓடாத ஆஹ் செல்லாத அப்படிங்கிறத தொடர்ந்து குதிரை காசுங்கிற பெயர் சொல் தானே வருது. அதனாலதான் அதை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்றோம். இதையே வினையச்சத்துல சொல்லணும்னா கண்டு சென்றான் அப்படிங்கிற இடத்துல கண்டு அப்புறம் என்ன பண்ணா அப்படிங்கிற வினை தொடர்ந்து வருவதனால கண்டு அப்படிங்கிறது வினையச்சம். இந்த வரிசையில எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த வரிசையில முற்றெச்சம் அப்படிங்கிறது ஒரு வினை முற்றோ பல வினை முற்றுகளோ ஒரு வினையச்சம் பொருளை தந்து வருவது முற்றெச்சம். இப்ப ரொம்ப பிரபலமான உதாரணம் சொல்லணும்னா வால்மீகி ராமாயணத்துல திருஷ்டா சீதா அப்படின்னு வர்றதை நம்ம அப்படியே தமிழ்படுத்தி கண்டேன் சீதையே அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்றோம். அது வந்து கண்டனன் கற்பினுக்கு அணியை அப்படின்னு தானே கம்பர் சொல்றாரு. அந்த இடத்துல கண்டனன் அப்படின்னா கண்டவனாகி, அதாவது நான் பார்த்த பார்த்து அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து என்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்றாருல ஹனுமா ஹனுமார். அந்த மாதிரி இந்த பாட்டுல முற்றிட நின்றான் அப்படின்னா நின்றவனாகி அப்படின்னு முற்று பெறாமல் இருக்கு. ஆனா நின்றான்ங்கிற வினை முற்ற வச்சு சொல்றாங்கல்ல, அதனால இது முற்றெச்சம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது தேவர்களும் செய்ய தேவர்கள் கூட செய்ய முடியாத ஒரு வேள்வியை செய்ய முடிக்க நினைத்து அந்த வேள்வியை காலத்தே வையமும் வானமும் எல்லாத்தையும் இவன் தன்வசப்படுத்தி ஐயமில் சிந்தைய சிந்தையரான அந்தணருக்கு வழங்க துணிந்தான். ஏன்னா வலித்தான்னா துணிதல், வலிதல், வலித்தல்னா துணிதல் அப்படின்னு பொருள். எப்பேற்பட்ட அந்தணர்களுக்கு இவன் வேள்வி செய்யும் பொழுது கொடுத்தான் அப்படின்னா ஐயமில் சிந்தை சிந்தையர் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா ஆன்மீக பாதையில் எந்தவித ஒரு ஒரு சந்தேகமும் இல்லாமல் அவர்கள் தெளிந்த மனதோடு அறிவோடு அவர்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்கள் அந்தணர்கள். அதனாலதான் ஐயமில் சிந்தையர் அந்தணர் தம்பால் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. செய்த பின் வானவரும் செயலாற்றா நெய்தவள் வேள்வியை முற்றிட நின்றான் ஐயமில் சிந்தையர் அந்தணர் தம்பால் வையமும் யாவும் வழங்க வலித்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.